மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து சூரிய பெயர்ச்சியை பேசி வருகின்றேன். ராகு பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி நீண்ட காலத்தை எடுத்துக்கொண்டு பலாபலனை தந்தாலும் கூட குறுகிய கால பயிற்சியாக இருந்தாலும் மற்ற கிரகங்கள் தரக்கூடிய கெடுபலனிலிருந்து நம்மை காக்கின்ற ஒரு சக்தியும் சூரியன் தான். சூரியனை பொறுத்த வரைக்கும் ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்றாலும் சொன்னாலும் கூட கடந்த இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா சூரியன் பலமிழந்து இருந்தார். அந்த பலமிழந்த சூரியன் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஏழு பதினாறு மணிக்கு துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். பெயர்ச்சியாவதும் புதிய புதிய பலத்தோடு புதிய பலம் வாய்ந்த ஒரு சூரியனாகத்தான் அவர் வருகின்றார். சூரியனுக்கு பலம் ஏது, பலகீனம் ஏது? இருந்தாலும் கூட கிரக நிலைகளும் மனிதனைப் போலவே பலமும் பலகீனமும் அடைகின்றன. மனிதனைப் போலவே சில நேரத்தில் வக்ர நிலையும் அடைகின்றன. அந்த வகையில பார்க்கும்பொழுது இந்த சூரிய பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் எவ்வாறு இருக்கும்? அதாவது கடந்த காலத்தினுடைய வேதனைகளும் துன்பங்களும் கண்ணீரும் மாறுமா? எதிர்காலத்துல பயம் இல்லாம நிம்மதியான ஒரு வாழ்வு தொழில வாழ்க்கையில் அமையுமா என்றெல்லாம் கலங்கித்தான் போய்விட்டீர்கள். கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் மூணு நாலாம் மாதம் சதயம் புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு கவலையே பட வேண்டாம். ஒரு அற்புதம் இந்த மாதத்தில் இந்த சூரிய பயிற்சி நடைபெறுகின்றது. அதுதான் ஒரு கிரகத்தினுடைய பயிற்சி மட்டுமே முழுமையாக பலன் தந்து விடாது, மற்ற கிரகங்களுடைய இருப்பையும் பார்க்க வேண்டும். இந்த சூரிய பயிற்சியின் போது பார்த்தீங்கன்னா ரிஷபத்துல பார்த்தீங்கன்னா குரு வக்ரம் அடைந்திருக்கின்றார். குருவோடு சந்திரன் சேர்ந்து குரு, அதாவது ஒரு குரு யோகம், அந்த குருவும் சந்திரமும் சேர்ந்திருக்கின்ற ஒரு அற்புதமான யோகம். அதற்கு சகட யோகம் என்று சொல்வார்கள். சகடை என்றால் சக்கரம். அதாவது குருச்சந்திர யோகத்தை தருவதோடு இந்த சகட யோகத்தையும் தருகின்றார். சக்கரம் எப்படி சுழண்டு வருவதைப் போல இன்பமும் துன்பமும் மாறி மாறி சுழண்டு வருகின்ற ஒரு சூழ்நிலையைத்தான் இந்த சூரிய பெயர்ச்சி நமக்கு தரப்போகின்றதோ என்று என்ன தோன்றுகின்றது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கடகத்துல செவ்வாய் வக்ரம் அடைந்திருக்கின்ற ஒரு சூழ்நிலை, கன்னியில கேது, துலாம்ல சூரியன் இழந்த பலத்தை திரும்ப பெற்ற ஒரு நிலை, விருச்சிகத்துல புதன், தனுசுல களத்திரகாரகன் சுக்கிரன், கும்பத்துல சனி, மீனத்துல ராகு. இவ்வாறு அந்த கிரகங்கள் இருந்தாலும் கூட இந்த சூரிய பெயர்ச்சி இதுவரை எத்தகைய மாற்றத்தை கும்பராசிக்கு தரப்போகிறது என்பதை சோழி பிரசன்னத்துல பார்க்க போறோம். கும்பராசி ஆன்மீக சகோதர சகோதரி, இந்த Maayan Mayam இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னா நீங்க செய்த சப்ஸ்கிரைப் தான் காரணம். என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமாயுடைய ஆசை இந்த சோழி பிரசன்னம் பார்க்கின்ற உங்க வாழ்க்கையில நன்மைகள் தரும், பிரச்சனை இல்லாத நிம்மதியான சந்தோஷமான ஒரு வாழ்க்கை தரக்கூடிய நிலையை அமைத்து தரும். திருத்தணியினுடைய சனீஸ்வரனுடைய ஆலயம் அற்புதமாக அமைந்து விட்டது. இதற்கு நீங்க செய்த சப்ஸ்கிரைப் தான் காரணம். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க ஒரு நம்பிக்கை உண்டு. பார்ப்போம் சோழி பிரசன்னத்தின் மூலமாக கும்பராசிக்கு இந்த சூரிய பெயர்ச்சி எவ்வாறு இருக்கும் என்பதை.
கும்பராசி ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் இந்த சூரிய பெயர்ச்சி ஒரு நல்ல மாற்றத்தை தருமா? தரும். கா என்னன்னா சில கிரகங்கள் கைவிட்டாலும், சில கிரகங்கள் கெடுபலனை தர காத்திருந்தாலும் கூட, சில கிரகங்கள் பலமிழந்து நின்றாலும் கூட அற்புதமான ஒரு சொல்வ தந்தை பிள்ளை, அப்பா பிள்ளை என்று சொல்வார்கள். அப்பா சூரியன், பிள்ளை பொறுத்த வரைக்கும் சனி பகவான். இந்த இரண்டு பேருமே ஒரு நல்ல மாற்றத்தை தரப்போகின்றனர். இதைத்தான் நான் சொல்ல வேண்டும். எப்படி பார்த்தீங்கன்னா தேவர்களுக்கெல்லாம் ஒரு தலைவன் இந்திரன் இருப்பது போலதான் நவகிரகனுடைய நாயகன் சூரியன். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இவன் மட்டும் துணை இருந்து விட்டால், இவன் மட்டும் பக்கபலமாக இருந்து விட்டால், இவன் மட்டும் ஆதரவாக இருந்து விட்டால், இவனுடைய பார்வை முழுமையாக நமக்கு கிடைத்து விட்டால் வெற்றி தான். இழந்ததை திரும்ப பெறுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். எத்தனை பேர் வாழ்க்கையில் எத்தனையோ இழப்புகளை சந்திக்கின்றார்கள், அத்தனையும் முழுமையாக பெற்றுவிட்டார்களா? வாழுங்காலத்துல இல்லை. வாழுங்காலத்துல ஒரு லட்சியத்தை நோக்கி நகர வேண்டுமானால் சூரியனுடைய அருள் முழுமையாக தேவை. பலகீனமான சூரியன் திரும்பவும் பலம் பெற்று விட்டார். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த காலம், இந்த கார்த்திகை மாதம் ஒரு அருமையான சந்தர்ப்பம் கும்பராசிக்கு. இப்பதான் ஜென்ம சனி, ஜென்ம சனி இருக்கிற ஒரு காலகட்டமாக இருந்தாலும் கூட சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிவிட்டதுனால நிறைய அனுபவங்களை பெற்றிருப்பீர்கள். நல்லது கெட்டது அத்தனையும் நமக்கு ஒரு பாடத்தை நடத்தி இருப்பான் சனி பகவான். அந்த வகையில பார்க்கும் பொழுது அதாவது ஆத்மகாரகன், பிதுர்காரகன் சூரியன், கலத்திரகாரகன் சுக்கிரன், அதே நேரத்தில் செவ்வாய் அனுகூலமாக உள்ளனர் இந்த சூரிய பெயர்ச்சியில. அதுல ஒரு சின்ன மாற்றங்க. செவ்வாயை பொறுத்தவரை பலமிழந்து வக்ரகதியில் இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். குடும்பத்துல ஒரு நிம்மதி கிடைக்கும், நல்ல திருமண வாழ்வு அமையும், நல்ல தொழில் அமையும். அதே நேரத்துல சில பிரச்சனைகள் வந்து போகும். காரணம் புரிந்து கொள்ளாத தன்மை. அதாவது நிறைய காரகத்தன்மை செவ்வாய்க்கு இருந்தாலும் கூட ஒரு அற்புதமான ஒரு காரகத்தன்மை, அதுதான் புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை. அது மட்டும் அந்த புரிந்து கொள்வதில் மட்டும் கொஞ்சம் தடுமாற்றம் ஏற்படத்தான் செய்யும். கவனமாக இருங்க. மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு நிலையை அடையணும், ஒரு நல்ல தொழில் அமையலும், ஒரு நல்ல வேலை அமையலும், நல்ல ஒரு கணவன் மனைவி அமையலும், ஒரு நல்ல பிள்ளைகள் அமைந்தால் மட்டும் போராது, ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு செவ்வாய் பலமாக இருக்க வேண்டும். ஆனால் இந்த காலகட்டத்தில் செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் பலமிழந்து இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. ரியல் எஸ்டேட்டு, அதாவது மண் சம்பந்தமான இட சம்பந்தமான தொழில் செய்பவர்களும் சரி, புதிய இடம் வாங்க முயற்சிப்பவர்களும் சரி, புதிய தொழிலை செய்ய முயற்சிப்பவர்களும் சரி, ஒரு முறைக்கு இருமுறை முயற்சி அதை யோசிச்சு செய்யுங்க. அதே நேரத்தில் கொஞ்சம் ஆரம் போடுறது நல்லது. குரு என்னை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் சில தடுமாற்றங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதன் காரணமாக சில தவறுகள் செய்வதற்கான வாய்ப்பு இருப்பதனால என்னை பொறுத்த வரைக்கும் உள்ளதை உள்ளபடி சொல்வதுதான் சோழி பிரசனம். கவனமாக இருந்து விட்டாலே போதும். அதாவது கனவுகள் காண்பது தப்பே இல்லை. கனவு கண்டு இருப்பதை இழந்து விடக்கூடாது அல்லவா? அந்த வகையில் சூரியன், சுக்கிரன், செவ்வாய் அனுகூலமாக இருக்கின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். சூரியன் தந்தை, பிள்ளை என்று சொல்லக்கூடிய சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிவிட்டதுனால இவன் கொடுப்பதை யார் தடுப்பார்? கவலையே பட வேண்டாம். ஒரு அருமையான சந்தர்ப்பம், நல்ல வாய்ப்புங்க. எத்தனை வேதனைகள், எத்தனை அவமானங்கள், யாரையெல்லாம் நம்பினீர்களோ அத்தனையும் துரோகம் இழைத்து நகர்வதையெல்லாம் பார்த்திருக்கிறீர்கள். கணவன் மனைவிக்குள்ள ஆயிரம் கருத்து வேறுபாடு, சிலர் பிரிந்தே சென்ற ஒரு சூழ்நிலையில அருமையான சந்தர்ப்பம். களத்திரகாரகன் சுக்கிரன் பிரிந்தவர்களை ஒன்று சேர்க்கின்ற ஒரு நல்ல வாழ்வை அமைத்து தரக்கூடிய அருமையான சந்தர்ப்பம் கும்பராசிக்கு. நம்பி ஏமாந்து விடாமல் இருக்க வேண்டும். காரணம் செவ்வாய் பலகீனம். ஜென்மராசியை சஞ்சார காலத்துல சபலத்தினால் சில தவறுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. நான் அதைத்தான் சொன்னேன். அதாவது அதுக்கு காரணம் ராகு பகவான் தான். அதீத ஆசையின் காரணமாக சில தவறான தொடர்புகளை ஏற்படுத்தி விடுவார். கவனமாக, நிதானமாக எதிர்காலத்தின் நலன் கருதி அதை கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பாக சொல்லப்போனால் சூரியன் சுபபலம் பெற்றிருப்பதனால ஆதரவு கை கொடுக்கும். யார் ஆதரவு? நவ கிரகங்களும் ஆதரவு கொடுக்கும், நல்லவர்களும் ஆதரவு கொடுப்பார்கள். ஆதரவு கரம் நீட்ட மருத்துவர் கூட, உறவினர்கள் கூட ஆதரவு கரம் நீட்டுகிற ஒரு அற்புதமான காலம். அதைத்தான் சொல்ல வரேன். கும்பராசிக்கு மற்ற கிரகங்கள் கைவிட்டாலும் கூட சனி பகவானும் சூரியனும் அதே நேரத்தில் ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை அமைத்து தருகின்றார்கள். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ராசிநாதன் சனி ராசியிலேயே பலம் பெற்றிருப்பது, சஞ்சரிப்பதும் ஒரு அற்புதம் என்றே சொல்லுவேன். குறிப்பாக சொல்லப்போனால் ராசிக்கு ரெண்டு பதினொன்றுக்கு அதிபதி குரு. குரு வக்ரம் பெறுவது அவ்வளவு நல்லதில்லை. நான் என்னுடைய பொறுத்த வரைக்கும் இந்த மகர ராசிக்கும் கும்பராசிக்கும் குரு பகவான் தக்க நேரத்தை எப்படி கர்ணனை அவன் கற்ற மந்திரங்கள் அந்த காலகட்டத்தில் கைவிட்டது போல மகர ராசிக்கும் கும்பராசிக்கும் குரு பகவான் பிரகஸ்பதி தக்க தருணத்தில் கைவிட்டு விடுவார். அதனால கவலைப்படாதீங்க. தேவகுரு கைவிட்டாலும் அசுரகுருவாகிய சுக்கிரன் துணை இருப்பதனால கவலையே பட வேண்டாம். எத்தனை கெடுபலன் வந்தாலும் அத்தனையிலும் தப்பித்தோம் பிழைத்தோம் என்று உங்களை காக்கின்ற ஒரு அருமையான சக்தி இதுதான். கவலைப்படாத ஒரு காலகட்டமும் இந்த காலகட்டம் தான். என்னை பொறுத்த வரைக்கும் விரயஸ்தானத்துக்கு வரும் சுக்கிரனால சில மாற்றங்கள் ஏற்படும். குறிப்பாக சொல்ல போனீங்கன்னா செவ்வாய் கார்த்திகை பதினெட்டாம் தேதிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு நற்பலனை தரப்போகின்றார். அவர் பலம் வக்ர நிலையில் இருந்தாலும் கூட நல்ல மாற்றங்களையும் தரக்கூடியவர். என்னை பொறுத்தவரை கும்பராசிக்கு ஒரு பொன் வைக்கும் இடத்தில் பூ வைக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். கவனமாக, நிதானமாக, பொறுமையாக இருந்து விட்டாலே கும்பராசியில ஒரு நல்ல மாற்றத்தை பெறக்கூடிய அருமையான சந்தர்ப்பம். இரண்டு கிரகங்களோடு மூன்று கிரகங்கள், களத்திரகாரகன் சுக்கிரன், சூரியன், சனி மூவரும் நல்ல முறையில் இருப்பதனால நல்ல இதுவரை தேக்கமான, தடையான, பிரச்சனையான தொழிலாகட்டும் வாழ்க்கையாகட்டும் தடை நீங்கி பிரச்சனை நீங்கி நிம்மதி தருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த காலகட்டத்தில் அமையும். குறிப்பாக சொல்ல போனால் என்னுடைய அனுபவத்தில் ஒன்னே ஒன்று தாங்க, இந்த சூரிய பெயர்ச்சியில செவ்வாய் வக்கரம் அடைவது அவ்வளவு நல்லதல்ல. இருந்தாலும் கூட அதை ஈடு செய்வதற்கான ஒரு நிகழ்வு நடைபெறப் போகின்றது. அதாவது சுக்கிரன் லாபஸ்தானத்திற்கு வருவது ஒரு சிறப்பான ஒரு யோகத்தையும் தரப்போகின்றது. செவ்வாயை ஆறி இருப்பதனால காரிய தடைகள் விலகி நினைத்த காரியங்கள் நடைபெறும். நான் சொன்னேன் அல்லவா, சில வக்ரமடை சில கிரகங்கள் வக்ரமடைவது சிலருக்கு நன்மை தரும், சிலருக்கு கெடுபலனை தந்தாலும் கூட கும்பராசியை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் ஆறில் இருப்பதனால காரிய தடைகளெல்லாம் விலகி நினைத்த காரியங்கள் நடைபெறும். மனதில் தெம்பும் தைரியமும் ஏற்படும். ஒரு திடமான முடிவு எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். உடல்நிலையில மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தாலே போதும். ஜென்ம சனி என்பதனால சனி பகவானுடைய வழிபாடு, திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று சனி பகவானுக்கு உங்க கையினாலே நல்ல அன்னை அபிஷேகம் செய்யுங்கள். அதே நேரம் சூரியனை பொறுத்த வரைக்கும் பத்து பைசா செலவு இல்லைங்க. விடிய காலையில் கண் உருகி மனம் உருகி ஒரு நல்ல தெளிவு பிறக்க வேண்டும், வாழ்க்கையில ஒளி பிறக்க வேண்டும் என்ற சூரியனுடைய வழிபாடு இந்த சூரிய பெயர்ச்சி முடிகின்ற காலம் வரைக்கும் செய்வீர்களானால் அப்பாவும் பிள்ளையும் அற்புதமான பலனை தரப்போகின்றார்கள். குறிப்பாக சொல்ல போனால் இந்த காலகட்டம் ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகத்தான் கும்பராசிக்கு அமைகின்றது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.